Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சென்னையில் முதன்முறையாக மத்திய அரசு சார்பில் வானிலை மாற்றம் ஆய்வுக்கான அதிநவீன தொழில்நுட்ப மையம் திறக்கப்பட்டுள்ளது. சென்னையை அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள சத்யபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் மத்திய அரசு சார்பில் மேக வெடிப்புகள், காலநிலை மாற்றங்களை கண்டறிய மிஷன் மௌசம் என்ற வானிலை ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை புவியியல் மற்றும் அறிவியல் அமைச்சகத்தின் செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் சத்யபாமா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரியஜீனா ஜான்சன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த மையத்தில் சென்னையின் நகர வானிலை மற்றும் சூழலியல் மாறுபாடுகளை ஆராய்வதற்காக சீலோமீட்டர், சோடார், மைக்ரோரெயின் ரடார் போன்ற உயர் தொழில்நுட்ப கருவிகள் நிறுவப்பட்டுள்ளன. இவை காற்றோட்டம், மாசுகள், மேகங்கள் மற்றும் மழை மாறுபாடுகள் குறித்த உயர்தர தகவல்களை தொடர்ச்சியாக சேகரிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்தியாவின் வானிலை கணிப்பு திறனை மேம்படுத்தவும் காலநிலை மாற்றத்திற்கு எதிரான நாட்டின் நிலைத்தன்மையை வலுப்படுத்தவும் இது உதவும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த புவியியல் மற்றும் அறிவியல் அமைச்சகத்தின் செயலாளர் ரவிச்சந்திரன், இந்த மையம் மூலம் திடீரென ஏற்படும் மழை மற்றும் மேக வெடிப்புகளை கண்காணிக்கலாம் என்று தெரிவித்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.